ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பதிமூன்றாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும்.
தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் மிக கடினமான சூழ்நிலை வழியாக போய்க் கொண்டிருந்த போது கர்த்தரிடத்தில் தன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகளுக்காக ஜெபம் பண்ணினார். ஆண்டவரை நோக்கி ஏறெடுத்த ஜெபங்களுக்கு பதில் வருகிறதற்கு அதிகமாக கால தாமதம் ஏற்பட்டது. அப்பொழுது அவருடைய இருதயத்தில் இருந்த சஞ்சலங்களின் நிமித்தமும் ஆத்துமாவில் இருந்த வருத்தத்தின் நிமித்தமும், இது எவ்வளவு காலம் இப்படியே நீடிக்கும், இன்னும் எத்தனை காலம் நான் இப்படி வேதனையோடு வாழ வேண்டும் என்கிற கேள்விகள் அவருக்குள் எழும்பினது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன். என்னுடைய ஜெபத்தின் மேலேயோ, என்னுடைய பரிசுத்தத்தின் மேலோ, என்னுடைய நல்ல சுபாவங்களின் மேலோ, நான் செய்த நீதியான காரியங்களின் மேலோ நான் நம்பிக்கை வைக்கவில்லை. உம்முடைய கிருபையின் மேல் மாத்திரம் நான் நம்பிக்கையாயிருக்கிறேன் என்று கர்த்தரிடத்தில் சொல்லுகின்றார். கிருபை என்பது ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிற ஒரு மனுஷன் அதற்கேற்ற தகுதியோ திறமையோ இல்லாதவனாக இருந்தாலும் அவைகளை பொருட்படுத்தாமல் அவனுக்கு அந்த வேலை வழங்கப்படுமானால் அதுதான் கிருபை என்பது. இப்படியே தாவீது தன்னுடைய திறமைகள் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டு தேவன் தன்மேல் வைத்திருக்கக்கூடிய கிருபையை நம்பி தேவனுடைய பதிலுக்காக எதிர்பார்த்திருந்தார். ஒருவேளை உங்களுடைய காரியங்களிலே போதுமான திறமையோ சாதுரியமோ வசதியோ அனுகூலங்களோ சாதகமோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இவைகளெல்லாவற்றிற்கும் நடுவிலே தேவனுடைய கிருபையை நம்பியிருங்கள். அந்த கிருபை நம்மை உயர்த்தும். அந்த கிருபை நமக்கு வெற்றியை கொடுக்கும். அது தேவன் நம்மேல் வைத்த கிருபையானபடியினால் ஒரு காலமும் நாம் தோற்று போகிறதற்கு இடமில்லாமல் தேவன் நமக்கு உதவி செய்வார். ஆகவே தாவீதைப் போல ஜெபத்திற்கு பதில் வர தாமதித்த போதும் தேவனுடைய கிருபையை நம்பி கர்த்தரை பற்றி கொண்டிருந்து வெற்றி பெற்றது போல நாமும் வெற்றி பெற கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்புள்ள நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில தாவீதினுடைய வாழ்க்கையை குறித்தும் அவருடைய கடினமான சூழ்நிலைகளிலும் ஜெபங்களுக்கு பதில் வர தாமதமான போதிலும் அவர் உம்முடைய கிருபையை நம்பி பதிலும் வெற்றியும் பெற்றுக்கொண்டது போல நாங்களும் உம்முடைய கிருபையை அண்டிக் கொண்டு ஜீவிக்க உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.